நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இன்று நாம் பதி பக்தியில் காணவிருப்பது பிரமிப்பூட்டும் பல்லவர் காலத்து கலை கோயில் ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் திருக்கோயில், kanchipuram. நகரேஷு காஞ்சி என்று மகாகவி காளிதாசரால் போற்றப்பட்ட பெருமை உடைய நகரம் காஞ்சி மாநகரம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்பது இதன் பொருள். தற்போது kanchipuram என்றழைக்கப்படும் இந்த நகரம் முற்காலத்தில் கச்சியம்பதி, சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, ஜைன காஞ்சி, புத்த காஞ்சி, திரு அத்தியூர், பல்லவேந்திரபுரி, காமபீடம், பிரம்மபுரம், ஆதிபீடம், சிவபுரம், சத்தியவிதரசேத்திரம் என பலவிதமான பெயர்களால் அழைக்கப்பட்டுள்ளது. பல்லவ மன்னர்கள் கிபி 300 முதல் கிபி 850 வரை, அதாவது 3ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை kanchipuramத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார்கள். இலங்கையை அடுத்த மணிப்பல்லவம் என்ற தீவிலிருந்து வந்த இவர்களுடைய கொடி சிம்ம கொடியாகும். kanchipuramத்தில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஏராளமான கற்றளி வகை கோயில்கள் அமைந்துள்ளன. இவற்றில் சிவகாஞ்சி பகுதியில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோயில் மற்றும் வைகுண்ட பெருமாள் கோயில் ஆகிய இரண்டு கோயில்களும் உலக பிரசித்தி பெற்ற கோயில்களாகும். இதை தவிர பலரால் அதிகம் அறியப்படாமல் 6 அபூர்வமான கோயில்கள் kanchipuram நகருக்குள்ளேயே பெரிய காஞ்சிபுரம் என தற்போது அழைக்கப்படும் சிவகாஞ்சி பகுதியிலேயே அமைந்துள்ளன என்பது வியப்பான உண்மை. அவற்றில் ஒன்றுதான் பெரிய காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் திருக்கோயில். ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் கோயில் பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனால் கிபி 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. காஞ்சி புராணத்தின்படி ஐராவதம் என்ற வெள்ளை யானை இத்தலத்து ஈசனை வழிபட்டு இந்திரனின் வாகனமாக மாறும் நிலையை அடைந்தது என்று கூறப்படுகிறது. ஐராவதம் வணங்கியதால் இத்தலத்து ஈசன் ஐராவதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கோயிலின் நுழைவாயில் மிகச் சிறியதாக அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தால் ஒரு சிறிய 3 நிலை ராஜகோபுரம் காணப்படுகிறது.
உள்ளே நுழைந்ததும் பலிபீடம், ஒரு சிறிய மண்டபத்தில் நந்தி அமைந்துள்ளன. விமானம் இல்லாமல் இக்கோயில் மிகச் சிறியதாக காட்சியளிக்கிறது. அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை என்ற அமைப்போடு இக்கோயில் திகழ்கிறது. கருவறையில் ஈசன் லிங்க சொரூபத்தில் நாகாபரணத்தோடு காட்சி தருகிறார். கருவறையின் உட்புற சுவர்களில் கலைநயமிக்க அற்புதமான பல சிற்பங்கள் காட்சி தருகின்றன. அர்த்த மண்டபத்தில் சக்கரதானமூர்த்தி, ஊர்த்துவ தாண்டமூர்த்தி, திரிபுராந்தகர் முதலான சிற்பங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலின் வெளிப்புற சுவர்களிலும் ஏராளமான சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில் மிகச் சிறியதாக இருந்தாலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் காண்போர் மனதில் வியப்பையும் பிரமிப்பையும் ஏற்படுத்துகின்றன. இக்கோயில் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேற்கு ராஜ வீதியில் நெல்லுக்கார தெருவும் மேற்கு ராஜ வீதியும் இணையும் இடத்தில் கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு எதிரில் அமைந்துள்ளது. kanchipuram செல்லும் போது நீங்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலங்களில் இதுவும் ஒன்று என்பதை மறக்காதீர்கள். வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.